الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال النبي صلى الله عليه وسلم: إن الشيطان يجري من الإنسان مجرى الدم. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனித சமுதாயத்தை வழிகெடுப்பதற்காக மனித சமுதாயத்தில் பகிரங்க விரோதியாக இருக்கக்கூடிய ஷைத்தான் பல்வேறு உபாயங்களை கையாண்டு வருகிறான். அவன் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு சாதனங்களை கண்டறிந்து மனித சமுதாயம் அதிலே இருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை கவனப்படுத்துவதற்காக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு நபிமொழிகளிலே ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானை விரட்டப்பட்டவனாக தூக்கி எறியப்பட்டவனாக அறிவித்த அந்த நேரத்திலே எனக்கு சில வரம் வேண்டும் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறான். அதிலே 9 காரியங்களை அவன் கேட்டதாக, அதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவைகள் அனைத்தையும் கொடுத்து அதற்கு பதிலளித்ததாக ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது. கடந்த சில நாட்களாக அதிலே 4 விஷயங்கள் சொல்லப்பட்டு விட்டது. ஐந்தாவது விஷயமாக இப்லீஸ் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறான், قال اجعل لي موذنا قال المزامير. இப்லீஸ் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறான், அல்லாஹ்வே, என்னை விரட்டப்பட்டவனாக தூக்கி எறியப்பட்டவனாக நீ ஆக்கிவிட்டாய், என்னை பூமியிலே நீ எறிந்து விட்டாய். இந்த பூமியிலே வாழுகிற காலத்தில் எனக்கென பிரத்யேகமாக சில சப்தங்கள் ஓசைகள் எனக்கு வேண்டும் என்று கேட்டான். அப்போது ரப்புல் ஆலமீன் சொன்னான், கால அல் மஸாமீர், இசைகள் தான் உன்னுடைய ஓசை என்று அல்லாஹ் சொன்னான்.
இசைக்கருவிகளை பயன்படுத்துவது, இசைகளை கேட்பது, இசையின் மூலமாக அல்லாஹுடைய கவனத்தை விட்டும் நம்மை திருப்புவது, இது அனைத்துமே ஷைத்தானுடைய சப்தங்களாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த நபிமொழி நமக்கு தெரியப்படுத்துகிறது. இன்று பரவலாக நம்மை அறிந்தோ அறியாமலோ நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய வீடுகளிலே, ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளங்களிலும் அந்த இசையின் சப்தம் என்பது, ஓசை என்பது ஏதோ ஒரு வகையிலே புகுத்தப்பட்டிருக்கிறது. தெளிவாக சொல்லப்போனால் சில வீடுகளிலே உறங்குகிற நேரம் போக மீதி நேரங்கள் அனைத்திலும் தொடர்ந்து தொலைக்காட்சி பெட்டியின் முன் அமர்ந்து ஆடல் பாடல்களோடு, அரைகுறை ஆடைகளோடு ஆண்களும் பெண்களும் கலந்து கூத்தடித்து இசைகளை இசைத்து பாடல் பாடுகிற அந்த ஒரு சூழ்நிலை பரவலாக ஒரு சில குடும்பங்களை தவிர எல்லா குடும்பங்களிலும் இஸ்லாமிய குடும்பங்களில் பரவி விரவி நிற்கிறது. அப்படியானால் அங்கெல்லாம் ஷைத்தானுடைய சப்தங்கள் வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிய வேண்டும். அல்லாஹ் ரஹ்மத் என்பதும் ரஹ்மத்துடைய வானவர்கள் அந்த இல்லங்களுக்கு வருகை என்பதும் தடையாக இருப்பதற்கு அவைகள் காரணமாக இருக்கும் என்று சொன்னால் அது மிகையான சொல்லாக ஆகாது. ஷைத்தான் பிரத்யேகமாக எனக்கு சப்தம் வேண்டும் என்று கேட்டபோது ரப்புல் ஆலமீன் அல் மஸாமீர் இசைக்கருவிகள் என்று சொல்லிவிட்டான். ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் மஸாமீரு யுன்பித்துன் நிஃபாக கமா யுன்பித்துல் மாஉ அஸ்ஸரஅ. இசைக்கருவிகள் என்பது, இசைகளை கேட்டல் என்பது எப்படி ஒரு விவசாய நிலத்திலே தண்ணீர் ஊற்ற ஊற்ற அந்த செடியும் தாவரங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ, அதுபோன்று இசைகளை கேட்க கேட்க உள்ளத்திலே நயவஞ்சகத்தனம் வளர்கிறது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவேதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இசை கருவிகளை உடைத்து எறிவதற்கு அனுமதி வழங்கினார்கள், அதற்கு கட்டளையிட்டார்கள் என்றெல்லாம் ஹதீஸ் நூல்களிலே பார்க்க முடிகிறது.
ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே ஐந்தாவது கோரிக்கையாக அல்லாஹ்விடத்திலே அவன் கேட்கிறான், இசைக்கருவிகள் என்று அல்லாஹ் பதில் சொன்னான். அடுத்தபடியாக கால ஜஅல்லி குர்ஆன், இப்லீஸ் கேட்டான், எனக்கென்று ஒரு வேதம் வேண்டும் என்று கேட்டான். எல்லாத்துக்கும் குர்ஆனை கொடுத்திருக்கிறாய், நல்வழியிலே செல்வதற்காக குர்ஆன் ஷரீஃபை நீ வழங்கியிருக்கிறாய், ஆனால் எனக்கு பிரத்யேகமாக நான் ஓதக்கூடிய, நான் படிக்கக்கூடிய ஒரு வேதம் வேண்டும் என்று அவன் கேட்டான். அப்போது கால அஷ்ஷிஅரு, கவிதைகள் தான் உன்னுடைய குர்ஆன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். கவிதைகள் என்பது, பாடல்கள் பாடுதல் என்பது அது ஷைத்தானுடைய வேதமாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த நபிமொழி தெரியப்படுத்துகிறது. ஆனால் இந்த கவிதைகள் சம்பந்தமாக ஹதீஸிலும் திருக்குர்ஆனுடைய தெளிவுரைகளிலும் சில கூடுதலான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பொத்தாம் பொதுவாக கவிதைகள் அனைத்துமே தவறானது அல்லது கவிதைகள் அனைத்துமே சரியானது என்று சொல்லிவிட முடியாத அளவுக்கு ஒரு சின்ன விளக்கங்கள் ஹதீஸினுடைய பின்னணியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதைகளை பற்றி ஒரு முறை சொல்லுகிற போது ஹுஸ்னுஹு ஹுஸ்னுன் வ குப்ஹுஹு குப்ஹுன் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். கவிதையை பொறுத்த மட்டிலே அதனுடைய அர்த்தங்களை பார்க்க வேண்டும், அதனுடைய பொருளை பார்க்க வேண்டும். நல்ல பொருளாக இருந்தால், நல்ல அர்த்தங்களாக இருந்தால் ஹுஸ்னுஹு, அர்த்தங்களில் நல்ல அர்த்தங்கள் உள்ள கவிதைகள் ஹுஸ்னுன் நல்லதுதான். வ குப்ஹுஹு குப்ஹுன், அந்த கவிதைகளிலே கெட்ட அர்த்தங்கள் உள்ள கவிதைகள் கெட்டதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அர்த்தங்களை வைத்துத்தான் கவிதைகளை அழகானது என்றும் அல்லது தவறானது என்ற முடிவுக்கு வர வேண்டும் என்ற விளக்கம் ஹதீஸுடைய பின்னணியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கவிதைகள் என்று வருகிற போது, பாடல்கள் என்று வருகிற போது, ஒரு ஆண் பெண்ணை, பெண்ணுடைய அழகை, பெண்ணுடைய உயர்வை வர்ணிக்கிற கவிதைகள், அதன் மூலமாக ஆணுடைய உள்ளத்திலே பெண் மீது மோகம் ஏற்படுதல் என்பது, அதே போன்று பொய்யான கற்பனையான வார்த்தைகளை பேசி கவிதை பாடுதல், அல்லது ஒரு மனிதரை அளவுக்கு மீறி புகழ்ந்து எல்லை தாண்டிய நிலையிலே பேசுதல், இது போன்ற கவிதைகள் எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது.
இதை விடுத்து சந்தோஷத்திற்காக, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக இது போன்ற நல்ல அர்த்தங்கள் உள்ள கவிதைகளாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சூரத்து ஷுஅரா என்று குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு அத்தியாயம் உண்டு. ஷுஅரா என்று சொன்னாலே கவிஞர்கள் என்றுதான் பொருள். அதனுடைய கடைசி வசனங்களிலே அல்லாஹ் பேசுகிறான், இரண்டு விதமான கருத்தையும் சொல்கிறான். அதிலே வருகிறது, வஷ்ஷுஅராவு யத்தபிஉஹுமுல் காவூன் அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதி யஹீமூன் வ அன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன். அல்லாஹ் கூறுகிறான், கவிஞர்கள் அவர்கள் யார் தெரியுமா? யத்தபிஉஹுமுல் காவூன், முட்டாள்கள் தான் அவர்களை பின்பற்றுவார்கள். வ அன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன், அவர்கள் செய்யாத ஒன்றை சொல்லுவார்கள். அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதி யஹீமூன், ஒவ்வொரு ஓடைகளாக அவர்கள் சுற்றித் திரிவதை நீங்கள் பார்க்கவில்லையா என்றெல்லாம் கவிஞர்களை ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பழித்து பேசுகிறார், இழித்து சொல்கிறார். கவிதை என்றாலே அதிலே பொய் இருக்கும். தமிழில் கூட ஒரு சொற்றொடர் சொல்வதுண்டு, கவிதைக்கு பொய் அழகு என்று சொல்லுவார்கள். இது போன்று பொய்யான கவிதைகளை சொல்வது, செய்ய முடியாத காரியங்களை பேசுவது, அதே போன்று தேவையில்லாத கற்பனைகளை ஆசாபாசங்களை தூண்டுவதை போன்ற கவிதைகளை படிப்பது, இது அனைத்துமே தவறானதுதான். இந்த வசனங்கள் இறங்கிய போது சஹாபாக்களிலே ஒரு சிலர் கவிஞர்களாக இருப்பவர்கள் நபி அவர்களிடத்திலே வருகிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கவிதைகள் படிப்பதிலே சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். நபி அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வசனங்களிலே கவிதை படிப்பது தடை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறதே, எனக்கு பயமாக இருக்கிறதே, நான் நிறைய கவிதைகளை படித்திருக்கிறேனே, எனக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் இருந்த நேரத்திலே ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதியை இறக்கி வைத்தான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி வ ஸக்கருல்லாஹ கஸீரா. எல்லா கவிஞர்களையும் நாம் திட்டவில்லை. அல்லாஹ் கூறுகிறான், இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி, நற்காரியங்கள் செய்பவர்களை தவிர, வ ஸக்கருல்லாஹ கஸீரா, அல்லாஹுவை அதிகமாக நினைக்கக்கூடிய அந்த கவிஞர்களை தவிர மீதி உள்ள கவிஞர்கள் தான் மடையர்களையும் முட்டாள்களையும் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் கருத்தை நிறைவு செய்ததாக திருமறையினுடைய தெளிவுரைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் கவிதைகளுடைய விஷயங்களிலே அதனுடைய அர்த்தங்களை கவனித்து நல்ல அர்த்தங்களாக இருந்தால் நல்ல கவிதைகள் என்றும், கெட்ட அர்த்தங்களாக இருந்தால் கெட்ட கவிதைகள் என்றும், பொருள் சொல்ல வேண்டும் என்று விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, கவிதைகள் என்பது ஈமானுக்கு பிறகு, அமலே சாலிஹ் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல அமலுக்கு பிறகு, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்தல் என்பதற்கு பிறகு கவிதைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டுமே தவிர, கவிதைகளே இஸ்லாம் என்ற ஒரு சூழ்நிலையில் வந்துவிட்டால் அதுவும் தவறானது என்ற செய்தியை இந்த வசனத்தினுடைய பின்னணியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்திலே இப்லீஸ் கேட்கிறான், எனக்கென்று ஒரு வேதம் கொடு என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், அஷ்ஷிஹ்ரு, கவிதைதான் உன்னுடைய வேதம் என்று சொன்னான் என்றால் அந்த வரியினுடைய பொருள் இதுதான். தவறான ஆபாசமான அர்த்தங்களை வெளியிடக்கூடிய கவிதைகளும் அதனுடைய பின்னணியிலே இசைக்கப்படக்கூடிய இசைகளும் ஷைத்தானின் சப்தங்களாக வேதங்களாக இருக்கிறது என்பதை மிக தெளிவாக இந்த நபிமொழிகளும் இந்த குர்ஆனிய வசனங்களும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஷைத்தானின் உபகரணங்களாக எதையெல்லாம் போதித்திருக்கிறானோ அதை முழுமையாக புரிந்து தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.